TVK Karur ஸ்டாம்பைடை பத்தி தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கிட்ட பேசிட்டு வரோம். இப்போ TVK என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஃபுல்லா தெரியணும், அதை வந்துட்டு ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கிறதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட சுத்தமா விருப்பமே இல்லை, எங்களுக்கு வந்துட்டு சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. ரெண்டு சைடுமே சரி, TVK சைடும் சரி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைடுமே சரி, நல்லா பெரிய பெரிய ஜாம்பவான்களா இருக்கிற அட்வொகேட்ஸ் வந்துட்டு ஆஜராயிருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சு, அங்க என்ன விவாதிக்கப்பட்டது அப்படிங்கறது தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த கிளியரா சொல்லிடுறேன். நான் இந்த வீடியோல எந்த கட்சி சைட்லயும் நான் பேச போறது கிடையாது. நான் வந்துட்டு நியூட்ரலா பேச போறேன். அங்க என்ன ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு அப்படிங்கறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் மட்டும்தான் பண்ண போறேன். ஸோ இதை நான் ஃபர்ஸ்டே தெளிவா சொல்லிடுறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ருத்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காம Bell Icon அழுத்தி விட்டுருங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ நியூஸ் எல்லாமே வந்துட்டு அல்காரிதம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Hello my dear Rudran squad. இந்த கேஸ் வந்துட்டு ஜஸ்டிஸ் மகேஸ்வரியோட தலைமையில நடக்குது. இதுல கவர்மெண்ட் சைடும் சரி, TVK சைடும் சரி, மிகப்பெரிய அட்வொகேட்ஸ் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஆஜராயிருக்காங்க. இந்த சைடு கவர்மெண்ட் சைடு எந்த அட்வொகேட் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சிங்வி வந்திருக்காரு. TVK சைடு யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா CS Sundaram வந்திருக்காரு. இந்த CS சுந்தரங்கிறவர் வந்து பிசிசிஐயோடைய மிகப்பெரிய ஒரு அட்வொகேட், சீனியர் அட்வொகேட். இவங்க ரெண்டு பேரும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஆஜராகிறாங்க. இவங்க அந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஆஜரானதுக்கு அப்புறம் அவங்க ஆர்கியூமெண்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அனல் பறக்கிற ஆர்கியூமெண்ட்ஸா தான் இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு மிகப்பெரிய அட்வொகேட்டுங்க. இப்ப வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டு கவர்மெண்ட்டை பார்த்து சில கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, அதை வந்து ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். அதுக்கப்புறம் TVK என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கறதையும் பாத்துருவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க, அதுக்கு அவங்க எப்படி ஆன்சர் பண்ணாங்க அப்படிங்கறதையும் நம்ம வந்து கிளியரா பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த சுப்ரீம் கோர்ட்டு கவர்மெண்ட்டை பார்த்து என்ன கொஸ்டின் கேக்குது அப்படின்னா, மதுரை டிவிஷன்ல இருந்த அந்த கேஸை எப்படி சென்னை ஹைகோர்ட்டு பேசுனுச்சு? ஏன்னா TVK வந்துட்டு எங்களுக்கு சிபிஐ என்கொயரி வேணும்ட்டு மதுரை ஹைகோர்ட்ல தான் போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதை வந்துட்டு இங்க இருக்கிற அந்த ஹைகோர்ட் வந்துட்டு அந்த SIT அமைச்சதா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு சென்னை ஹைகோர்ட் பண்ணுச்சு. அதை எப்படி இந்த டிவிஷன்ல இருக்க கேஸை இந்த டிவிஷன்ல இருக்க ஹைகோர்ட் பேச முடியும்? இவ்வளவு நாள் சர்வீஸ்ல நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்ததே கிடையாது. ஒரு டிவிஷன்ல இருக்க கேஸை இன்னொரு டிவிஷன்ல இருக்க சிங்கிள் பெஞ்ச் ஜஸ்டிஸ் எப்படி பேச முடியும்? இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ட்டு அந்த சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வேணா உண்மைதான். ஃபர்ஸ்ட் இந்த TVK போயிட்டு சென்னை ஹைகோர்ட்ல தான் வந்து மனு தாக்கல் பண்றாங்க. Sorry, Madurai high court. ஏன்னா போலீஸ் என்கொயரியில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க வந்துட்டு அந்த சம்பவம் நடந்த உடனே பிரஸ் மீட்டை வச்சு எங்களால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்க போதுமான போலீஸ் எல்லாம் கொடுத்துட்டுங்க அப்படின்னு போலீஸ் அந்த பிரஸ் மீட் வச்சு சொல்லிட்டாங்க. அதனாலதான் வந்துட்டு மதுரை கிளையில போய் இந்த TVK வந்து மனு தாக்கல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து முன்வைக்கிறாங்களா. அதுக்கப்புறம் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஒரே நைட்ல எப்படி இத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கே வந்துட்டு 39 பேர்கிட்ட இறந்துருந்தாங்க. ஒரே நைட்ல எப்படி இத்தனை போஸ்ட்மார்ட்டம் உங்களால் பண்ண முடிஞ்சுச்சு? எத்தனை அந்த ஸ்லாட் இருந்துச்சு? ஐ மீன் எப்படி சொல்றதுன்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்களா, அந்த ஸ்லாட் எத்தனை இருந்துச்சு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கவர்மெண்ட் பார்த்து கேட்குது. அதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டேட் அதுக்கு ஆன்சர் பண்ணல. அவங்க அதுக்கு மரல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க சிஎம் வந்துட்டாரு, அவங்க கிட்ட போயிட்டு மக்கள் எல்லாம் உடனே எங்களுக்கு பாடி வேணும்னு கேட்டதுனால நாங்க டக்கு டக்குன்னு ஒரே நைட்ல வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல போஸ்ட்மார்ட்டத்தோடைய டைமிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அதையும் மீறி ஏதாச்சும் எமர்ஜென்சியா நம்ம நைட்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னா கலெக்டரேட் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும். ஸோ அது பிரச்சனை கிடையாது. அவங்க சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எப்படி ஒரே நைட்ல அத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, எத்தனை ஸ்லாட் இருந்துச்சுன்னு தான் சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க. அதுக்கு இவங்க மறுபடியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு பக்கத்தூர்ல அவைலபிளா இருந்தாங்க, நாங்க அவங்கள வர வச்சுதான் வந்துட்டு அந்த போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க தெளிவா கேட்கறாங்க, நாங்க உங்ககிட்ட கேட்டது எத்தனை ஸ்லாட் இருந்துச்சு, அதை எப்படி உங்களால ஒரே நைட்ல அவ்வளோ போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடிஞ்சிச்சுன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்கறேன். எத்தனை ஸ்லாட் இருந்துச்சு, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2-3 ஸ்லாட் இருந்திருக்குமா, அதை வச்சு எப்படி நீங்க ஓவர் நைட்ல இவ்வளோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க அங்க ஒரே இடத்துல மட்டும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண கிடையாது, நாங்க வந்து வேற வேற இடத்துல வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொன்னது. சுப்ரீம் கோர்ட் கவர்மெண்ட் பார்த்து கேட்டது. இப்போ வந்துட்டு TVK சைடு ஆர்கியூமெண்ட்டை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ TVK சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸோடைய என்கொயரி வேண்டாம், எங்களுக்கு சிபிஐ என்கொயரி தான் வேணும். ஏன்னா அந்த போலீஸ் எல்லாமே அந்த சம்பவம் நடந்த உடனே பிரஸ் மீட் வச்சு நாங்க போதுமான போலீஸ் கொடுத்துருந்தாங்க, பாதுகாப்பெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தாங்க, ஸோ எங்க மேல மிஸ்டேக் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி எங்களால அவங்கள நம்பி அந்த என்கொயரி அவங்க கொடுக்குற அந்த ரிப்போர்ட்டை நம்ப முடியும்? எங்களுக்கு அதனால வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸோடைய என்கொயரி வேண்டாம், எங்களுக்கு வந்துட்டு சிபிஐ என்கொயரி வேணும், இல்லைன்னா நீங்க யாராச்சும் பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த TVK சைட்ல இருந்து சொல்றாங்க. இதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிஐ என்கொயரிலாம் இதுக்கு தேவை கிடையாது, ஏன்னா அந்த களத்துல வந்துட்டு இந்த போலீஸ் தான் இருந்தாங்க, அவங்களுக்கு தான் என்ன நடந்துச்சு என்ன நிலவரங்கிறதுலாம் தெரிய வரும், அதனால வந்துட்டு சிபிஐ வேணாம், சிபிஐக்கு இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய கேஸ் இருக்கு, நம்ம எல்லாத்தையும் சிபிஐக்குன்னே மாத்தி விடுந்தா எப்படி, அதனால வந்துட்டு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸே பாத்துக்கிட்டோம். அந்த அஸ்ரா கார்க்குங்கிற அந்த போலீஸ் வந்துட்டு ஹைகோர்ட் போட்டுச்சு, அவர் வந்துட்டு ஒரு நேர்மையான ஆபீசரு, ஸோ அவர் தலைமையிலே விசாரிக்கட்டும், இதுக்கு வந்துட்டு சிபிஐ என்கொயரி தேவை கிடையாது அப்படின்ட்டு எதிர் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் TVK சைட்ல இருந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து முன்னாடி வைக்கிறாங்க. எப்படி நீங்க அந்த சின்ன இடத்த அலோகேட் பண்ணீங்க? இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே வந்து பிரச்சாரத்துக்கோசரம் இடம் கேட்டப்போ அந்த இடம் ரொம்ப சின்னதா இருக்குன்ட்டு அந்த கட்சிக்கே வந்துட்டு நீங்க அந்த இடத்த கொடுக்கல. டிவிகேங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, மிகப்பெரிய வந்து தொண்டர்கள், ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நீங்க அந்த சின்ன இடத்த கொடுத்தீங்க அப்படின்ட்டு TVK சைட்ல இருந்து கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, TVK சைடு இந்த ரவுடிஸ் எல்லாம் வந்துட்டு கூட்டத்துக்குள்ள பூந்துட்டாங்க, லைக் இந்த செருப்பு தூக்கி போட்டது என்னமோ சம்திங் இந்த மாதிரி செருப்பா ஷூ தூக்கி போட்டாங்கல்ல, ரவுடிஸ் எல்லாம் வந்துட்டு கூட்டத்துக்குள்ள பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரவுடிஸ் அந்த கூட்டத்துக்குள்ள போனதுக்கான ஆதாரத்தை கொடுங்க, அந்த கூட்டத்துக்குள்ள எந்த ரவுடிஸும் போகல அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரச்சாரம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த ட்விட்டரா இருக்கட்டும், இந்த சமூக வலைதளங்களை வந்துட்டு இந்த இடத்துல கண்டிப்பா கூட்ட நெரிசல் நடக்கும், இந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்ட்டு நிறைய பேர் பதிவு பண்ணாங்க. ஸோ எப்படி அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு, நீங்க எதனால அந்த இடத்த கொடுத்தீங்க அப்படின்லாம் வந்துட்டு எங்களை கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் TVK சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி பவர் கட்டாச்சு, அது மட்டும் இல்லாம எதுக்கோசரம் போலீஸ் வந்துட்டு லத்தி சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க சுத்தி இருக்க எந்த ஒரு இடத்துலயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பவர் கட் ஆகவே இல்லை. பவர் கட் ஆனது நீங்க வச்சிருந்த அந்த ஜெனரேட்டர் மூலியமா தான் கட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்துட்டு தடியடி நடத்தவே இல்லை. ஆம்புலன்ஸ் வந்தப்போ அவங்க விலைக்கு மட்டும்தான் விட்டாங்க. ஸோ அங்க தடியடி நடக்கல அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் என்ன TVK வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்த உடனே அந்த எக்ஸ் லேடி ஜஸ்டிஸ் இருந்தாங்களா, அவங்க தலைமையில வந்துட்டு என்கொயரி கமிஷன் ஒன்று போட்டாங்க, அதை என்கொயரி பண்ணணும் அப்படின்ட்டு. அது அவங்களுக்கு அந்த ஆர்டர் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க எப்படி அந்த களத்துக்கு போய் என்கொயரி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் எதுக்கோசரம் அந்த இடத்துல இருந்து ஓடணும், எதுக்கோசரம் தப்பிச்சு சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த கொஸ்டினை வந்துட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து வைக்கிறாங்க. அதுக்கு இந்த TVK சைட்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அங்கிருந்து தப்பிச்சு போக கிடையாது, போலீஸ் தான் வந்துட்டு போக சொன்னாங்க. ஏன்னா இன்னும் விஜய் இங்கேயே இருந்தா இன்னும் நிலைமை கைமீறி போகும், இன்னும் நிறைய பாதிப்பு ஏற்படும், அதனாலதான் போலீஸே தான் வந்து விஜயை போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி TVK side சொல்றாங்க. இந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் லேட்டா வந்ததுதான் இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விஜய் வந்துட்டு 12 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காருன்னா ஒரு 9 மணில இருந்தே எல்லாரும் அங்க வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவர் வந்தது ஈவினிங் நைட்டு கிட்ட தான் வந்தாரு. அதனால அவங்க அந்த வெயில்லாம் நின்னு தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அங்கேயே நின்னு அவங்க எல்லாம் டீஹைட்ரேட் ஆகி அந்த மாதிரி மயக்கம் வந்திருக்கு, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்துட்டு விஜய் லேட்டா வந்ததுதான் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாதம் தான் அந்த நேற்று ஃபுல்லா சுப்ரீம் கோர்ட்ல நடந்திருக்கு. இன்னும் அது என்ன தீர்ப்புங்கிறது வெளி வரவே இல்லை. அவங்களும் வந்துட்டு அந்த வழக்கை எந்த ஒரு டேட்டுமே சொல்லாம அப்படியே தள்ளி வச்சிட்டாங்க.
பெரிய பெரிய ஒரு ஆர்கியூமெண்டா இதுதான் போயிருக்கு. இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க மேல மிஸ்டேக் கிடையாது, நாங்கள் போதுமான பாதுகாப்பு கொடுத்துட்டோங்க, ஸோ அவர் லேட்டாக வந்தது தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல TVK சைட்லேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு அந்த ஸ்டேட் போலீஸ் என்கொயரி மேல சுத்தமாக நம்பிக்கை கிடையாது, எங்களுக்கு வந்து சிபிஐ வேணும் அப்படின்னு TVK சைட்லேருந்து சொல்றாங்க. இதுதான் வந்துட்டு அங்கே மெயின் டாப்பிக்காக ஓடிட்டு இருந்திருக்கு. ஸோ அதனால வந்துட்டு இந்த கேஸ் இன்னும் முடியல, இன்னும் விசாரணை நடந்துகிட்டே தான் இருக்குது. மேபி இன்னும் ஒரு 1 or 2 weeks போகும். அதுக்கப்புறம் தான் என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். நம்ம இப்போ இந்த வீடியோட எண்டில் இருக்கோம். நான் அங்கே நடந்த arguments எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம Bell Icon அழுத்தி விட்டுருங்க. அப்போதான் என்னால் இந்த உலகத்தில் என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் உங்ககிட்ட ஈஸியாக கொண்டு வந்து சேர்த்த முடியும். இப்போ நான் கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். Rudhran squad.